அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சரவண வேல் திருச்சி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இரண்டாவது பாவம் கண், மூன்றாவது பாவம் காது. இந்த பாவங்களில் இடது பக்க உறுப்பு வலது பக்க உறுப்பை எவ்வாறு நிர்ணயிப்பது, விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. அதாவது பொதுவாக வந்து நம்ம பழைய நூற்றில் ரெண்டாவது வீடு வந்து வலது கண், 12வது வீடு இடது கண் அப்படின்னு போட்டிருப்பாங்க பொதுவாக. இல்லை 12வது வீடு இடது கண், இரண்டாவது வீடு 12வது வீடு வலது கண், இரண்டாவது வீடு இடது கண் போட்டிருப்பாங்க. அதாவது பாவம் அப்படிங்கிறது ஒரு ஏரியாவை சொல்லுது. இப்போ பாருங்களேன், ரெண்டாவது வீடு வலது கண்ணு எடுத்துட்டும் போது 12வது வீடு இடது கண் அப்படின்னா 12வது வீடு கால் பகுதி இருக்கு இல்லையா, ரொம்ப தூரம் இருக்கு இல்லையா. ஒரு கண்ணுக்கும் இன்னொரு கண்ணுக்கும் இடைப்பட்ட தூரம்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் ரெண்டாவது வீட்டை வலது கண்ணுன்னு சொல்லிட்டு இடது கண்ணை மூணாவது வீடுன்னு சொன்னாலும் அதுவும் சரியாக வராது. ஏன்னா மூணாவது வீடு கழுத்து பகுதியை குறிக்குது. காதும் அதே மாதிரி தான். அதாவது நெற்றிக்கு மேல் பகுதி ஒன்றாவது வீடு, நெற்றிக்கு கீழ்ப்பகுதி முகம் என்பது ரெண்டாவது வீடு, காது என்பது மூணாவது வீடு. அது வந்து காது என்பது அது தோள்பட்டையோடு சேர்ந்து வந்துடுறதால அந்த மாதிரி அமைப்பு ஒரு தனி ஒரு பார்ட்டாக அது போயிருந்தாலும் நம்ம மூணாவது வீடுன்னு சொல்கிறோம். அதனால் இங்கே வலது பக்க உறுப்புக்கும் இடது பக்க உறுப்புக்கும் ஒரே பாவம் தான் சார். ஆக்சுவலாக இது நம்ம வந்து இதை வலது பக்க உறுப்பாக இடது பக்க உறுப்புக்கு தனித்தனி பாவங்கள் அப்படிங்கிறது இல்லை. இயற்கையாகவே அமைப்பிலேயே பொதுவாகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணோட அமைப்பு எல்லாமே வந்து வலது கண்ணோட அமைப்பு இடது கண்ணோட அமைப்பு ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அந்த கிட்ட பார்வை பிரச்சனை வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணுமே உங்களுக்கு பிரச்சனையாக தான் ஆகுது. அதுக்கப்புறம் வலது இடதுங்கிறது நம்ம வந்து அதை வலது கண்ணில் தான் பாதிப்பா இடது கண்ணில் தான் பாதிப்பாங்கிறத இன்னும் நம்ம ஆராய்ச்சி பண்ணல. இன்னொன்னா ஆராய்ச்சி பண்ணுவோம் அது எப்படின்ட்டு. அதுக்கு ரெண்டாம் பாவம் இப்படி கேட்டால் வலது கண்ணில் பாதிப்பு, இப்படி கேட்டால் இடது கண்ணில் பாதிப்பு அப்படிங்கிறத இன்னும் ஆராய்ச்சி பண்ணல. அது இனிமேல்ட்டு தான் ஆராய்ச்சி பண்ணணும். அன்பர்கள் யாருன்னா வலது கண்ணில் மட்டும் பாதிப்பு வரக்கூடிய ஜாதகத்தையோ வலது காதில் மட்டும் பாதிப்பு வரக்கூடிய ஜாதகத்திலையோ கொடுத்தீங்கன்னா அது என்னென்னு ஆராய்ச்சி பண்ணலாம். அது நிறைய ரூல்கள் ஒரே மாதிரி பொறுத்து வந்தால் நம்ம வேணால் ஆராய்ச்சி பண்ணலாம். ஒருவேளை ரெண்டாம் பாவம் 8 தொடர்பு கொண்டால் வலது கண்ணில் பிரச்சனை, ரெண்டாம் பாவம் 12 தொடர்பு கொண்டால் 6 தொடர்பு கொண்டால் இடது கண்ணில் பிரச்சனை, அந்த மாதிரி எதனா ஒரு ரூல் இருக்கலாம். நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணி தான் தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் ரெண்டாவது பாவம் அப்படிங்கிறது வலது கண்ணையும் குறிக்கும் இடது கண்ணையும் குறிக்கும். மூணாவது பாவம் என்பது வலது காதையும் குறிக்கும் இடது காதையும் குறிக்கும்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பாவம் என்பது ஒரு ஏரியாவை சொல்லுது, அந்த ஏரியாவோட அது முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ தலை அப்படின்னா ஒன்றாவது வீடு, முகம் அப்படின்னா ரெண்டாவது வீடு, கழுத்து என்பது மூணாவது வீடு, கைகள் என்பது மூணாவது வீடு, லங்ஸ் நாலாவது வீடு, ஹார்ட் அஞ்சாவது வீடு. இங்கே பாருங்க, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு ஏரியாவும் ஒன்று ஒன்றா கீழே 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 வருது ஆக்சுவலாக. அப்படி வரும்போது வயிறு ஆறாவது வீடு, கிட்னி ஏழாவது வீடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மர்மஸ்தானம் 8வது வீடு, 9வது வீடு, 10வது வீடு லைனாக ஒரு மனுஷனை நிற்க வச்சு 1 2 3ன்னு போட்டிங்கன்னா எப்படியோ அதே மாதிரி வரக்கூடியதுங்கிறதால இங்கே இப்போ மூணாம் பாவத்தை ரெண்டு வலது கண்ணை ரெண்டாவது பாவம்னு சொல்லிட்டு இடது கண்ணை மூணாவது பாவம்னு சொன்னால் அப்போ காது தான் குறிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ அது கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் உறுப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது மனிதன் வந்து இரு சமச்சீர் உயிர் அப்படிங்கிறதால ஒரே உறுப்பு, அதாவது ரெண்டு உறுப்பை ரெண்டாக கொடுத்துட்டார் கடவுள் அப்படின்னும் போது நம்ம அது வந்து ஒரு பாவத்துக்கு தான் அது வருது. அதை வந்து நம்ம இன்னொரு பாவத்துக்குன்னு சொல்கிறது வந்து அது அவ்வளவோ சரி இருக்கிற மாதிரி தெரியல.